மெமரி ஃபஸ்ட்டு என்னன்றதை தெரிஞ்சாதான் டிமென்ஷியா என்னன்றதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். மெமரி அப்படின்றதுல வந்து நிறைய டைப். நம்ம பிரெயினில் ரீசன்ட் மெமரி சர்க்கியூட்டை பேப்பர் சர்க்கியூட்னு சொல்லுவோம். அதை சுற்றி அவுட்டர் சர்க்கியூட் வந்து லிம்பிக் சர்க்கியூட். அது வந்து காலைல நீங்கள் என்ன பண்ணீங்க, நேற்று என்ன பண்ணீங்க, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, இதெல்லாம். அனைவருக்கும் வணக்கம். பிராணா ரீஹாப் யூடியூப் சேனல் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து memory loss, டிமென்ஷியா அப்படின்றது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். மெமரி ஃபஸ்ட்டு என்னன்றதை தெரிஞ்சாதான் டிமென்ஷியா என்னன்றதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். மெமரி அப்படின்றதுல வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. அதாவது இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன், நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. இது எந்த விதமான ப்ராசஸுமே உங்கள் பிரெயினில் இப்போதைக்கு ஆகாது. இப்போ நான் என்ன சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் உடனே மெமரி அப்படின்றத சொல்லுவீங்க. இதை வந்து ப்ராசஸ் பண்ண தேவையில்ல. இது வந்து இம்மீடியட் மெமரி. அதே வந்து ரீசன்ட் மெமரின்னு வச்சுக்கோங்களேன், காலைல நீங்கள் என்ன பண்ணீங்க, நேற்று என்ன பண்ணீங்க, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, இதெல்லாம் ரீசன்ட் மெமரி. ரிமோட் மெமரி அப்படின்னா லாங் டேர்ம் மெமரி, வருஷக்கணக்காக அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அதெல்லாம் சொல்கிறது ரிமோட் மெமரி. இதுதான் பேசிக்காக உள்ள மெமரி. இதை தாண்டி நமக்கு ப்ரொசீஜரல் மெமரி உண்டு. நம்ம எப்படி வண்டி ஓட்டுறோம், எப்படி சைக்கிள் ஓட்டுறோம், எப்படி வந்து சாரீ கட்டுறோம், இந்த மாதிரி ப்ரொசீஜரல் மெமரி. இப்போ வந்து சமைக்கிறதா இருக்கட்டும், அதுவும் வந்து ப்ரொசீஜரல் மெமரி. அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணும்போது ஒரு கான்ஷியஸ் அவேர்னஸோடு லேர்ன் பண்ணுவோம். ஆனால் ஒன்ஸ் நம்ம வந்து நல்லா லேர்ன் பண்ணிட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து கான்ஷியஸாக ரீகலெக்ட் பண்ண தேவையில்ல, அது பாட்டுக்கு நம்ம பாட்டுக்கு செஞ்சுட்டே இருப்போம். இதை வந்து ப்ரொசீஜரல் மெமரின்னு சொல்கிறோம். இதை தாண்டி இமோஷனல் மெமரின்னு ஒன்று உண்டு. அதாவது நம்ம பிரெயினில் ரீசன்ட் மெமரி சர்க்கியூட்டை பேப்பர் சர்க்கியூட்னு சொல்லுவோம். அதை சுற்றி அவுட்டர் சர்க்கியூட் வந்து லிம்பிக் சர்க்கியூட்டு. அது வந்து இமோஷனல் மெமரிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இப்போ நம்ம யார்ட்டையாவது திட்டு வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஈவெண்ட்டை ஞாபகம் வச்சுட்டே இருப்போம்ல, ஐயோ அவங்க திட்டுவாங்க, இப்படி பேசினா அவங்க திட்டுவாங்க, நம்ம அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுப்போம். இப்போ மிஸ் ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயோ அந்த மிஸ்ஸை கண்டாலே எனக்கு ஆகாதுப்பா அப்படிம்போம். சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா, ஐயோ அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. சில பேரை பார்த்தா நம்ம அப்படியே அழகாக ஒரு பூரிச்சு போவோம். ஸோ இதெல்லாம் எப்படி, அதெல்லாம் எமோஷ்னல் மெமரி தான். அதை வச்சு தான் நம்ம லைஃப்பை லீட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மெமரி மட்டும் நமக்கு இல்லைன்னா நம்ம லைஃப்பை வாழவே முடியாதுன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ நான் பேசுகிறேன்னா நான் என்னோடய நியூராலஜி நாலேஜை யோசித்து உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய மெமரி நல்லா இருந்தால் மட்டும்தான் இதை உங்களுக்கு நான் கன்வே பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு மெமரி நல்லா இருந்தால் தான் இதை ரிசீவ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மெமரி அப்படின்றது ரொம்ப ரொம்ப பேசிக் நம்ம லைஃபுக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ், இன்டர்நெட்லாம் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் சோஷியல் மீடியாலேயே இருக்காங்க.
அப்போ அவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் ஒரு 5 பேர் இருக்க ஃபேமிலியில் 3 பெட்ரூம் இருக்குது. 3 பெட்ரூம்லேயும் உங்களுக்கு வந்து டிவி தனித்தனியாக வச்சுருக்காங்க. முதல்லாம் அட்லீஸ்ட் ஹாலில் உட்காந்தாவது சிரித்து பேசிக்கிட்டு இவன் அப்படி பண்ணுறான் இவன் அப்படி பண்ணுறான்னு சொல்லிக்கிட்டாவது பார்த்துட்டு இருந்தாங்க டிவி. இப்போ அப்படி இல்லை, அவங்க தனியாக அவங்க லைஃப்பை லீட் பண்ணுன்ற மாதிரி போயிடுச்சு. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி ஒருத்தவங்களோட சேர்ந்து லைஃப்பில் ட்ராவல் பண்ணுற இந்த ஹேபிட் வந்து ரொம்பவே குறைஞ்சிட்ருக்கு அடுத்து வர யங்கர் ஜென்ரேஷனுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கன்சல்டேஷனுக்கு வருவாங்க பேரண்ட்ஸ் குழந்தைங்கள கூட்டிகிட்டு, அதை வந்து அங்கே உட்கார வச்சு மொபைலை கொடுத்துருவாங்க. அது பாட்டுக்கு மொபைலை பார்த்துட்ருக்கும். அம்மா அப்பா எந்திரிச்சு போனால் கூட அது கண்டுக்காது. ஆனால் அந்த கையில் இருந்து அந்த மொபைலை வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கற்று கத்தும். ஸோ இப்படி தான் இருக்குது இப்போ இருக்க ஜென்ரேஷன். ஸோ இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு யாருக்கும் தெரில. அதுக்கு வந்து பதில் நம்ம சொல்ல முடியுமானா பெரிய கொஷின் மார்க்கு தான். அது காலத்தின் கோலம், நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் நம்ம என்ன பண்ணணும், நம்ம மெமரியை நல்லா வச்சுக்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? ஸோ அதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான ட்ரைனிங்கை எடுத்துக்கணும், என்ன மாதிரியான டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.